Hello friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரனுக்கு ஆனந்தி வந்து அந்த ஆர்டர் கொடுத்து புடவை அதெல்லாம் செய்ய சொன்னாங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இன்பா அவங்களுக்குள்ளார பிரச்சனை வரணும்னு சொல்லி அந்த ஆர்டர் கொடுத்த சேலையெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அதெல்லாம் பேக் பண்ண கோடி வந்து எல்லாம் எடுத்து வச்சாங்க. ஆனால் ஆனந்தி வந்து அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ அதை வந்து ஆனந்த், அதாவது குமரனோட அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம போய் கொடுத்துட்டு ஆனந்தியை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு இங்கே வராங்க. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அதாவது அந்த தறிப்பற்ற இருக்குல்ல, அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா குணவதி தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா ஆனந்த் வந்து ஆனந்தி இல்லையா அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு சரின்னு சொல்லி அந்த ஆர்டர் எடுத்து வந்து அந்த விஷயத்தெல்லாம் அங்கே கொடுத்துட்டு அங்கேருந்து அவர் கிளம்பிடுறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூமில் ஆனந்தி உட்காந்துருக்காங்க. இப்போ வீரா உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறம் அஜ்ஜோ ரொம்ப பெரிய ஒரு இரிட்டேட்டுங்க. பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து அடுத்து நம்ம குழந்தெல்லாம் நமக்கு இருந்துச்சுன்னா தான் நமக்குள்ளார சமாதானம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த பக்கம் பக்கமாக டைலாக் பேசி கடைசியில் ஆனந்தியோட கையை பிடிக்கிறாங்க. அப்போ தான் ஆனந்தி ரொம்ப கோவப்பட்டு எந்திரிச்சு காதில் இருக்க ஹெட்ஃபோனை கழட்டுறாங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவ்வளோ நேரம் பேசின டைலாக் எதுவுமே நான் கேட்கல அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இப்போ ரூமை விட்டும் வெளியில் தள்ளி போடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் இப்போ வீரா யோசிக்கிறாங்க, நம்ம இவ்வளோ நேரம் எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசினா அது எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கிச்சனுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியோட அம்மா இருக்காங்க, அவங்க அண்ணி இருக்காங்க. அங்கே போய் பார்த்தோம்னா அதே போல் பக்கம் பக்கமாக டைலாக் பேசி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்தால் தானே எங்களுக்குள்ளார வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அந்த மாதிரி இல்லாமல் ஆனந்தி என்னை ரூம் விட்டு வெளியில் தள்ளிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே இப்போ அவங்க அம்மா தான் வந்து யதார்த்தவாதி இல்லை, அதனால் சரி நான் ஆனந்திக்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அண்ணி வந்து மனசுக்குள்ளார டேய் போடா நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா ஆனந்த குமரனோட அண்ணன் இருக்கார்ல, அவர் வந்து ஆனந்தியோட கர்ச்சிப்பை வச்சுக்கிட்டு அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு சாராயெல்லாம் குடிச்சிட்டு இருக்காரு. இப்போ அவங்க அக்கா தங்கச்சி இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன சாராயெல்லாம் குடிக்கிற அப்படின்னு கேட்கும்போது முதல்ல இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு அமுச்சு விட்டுறாரு. அடுத்து அந்த கர்ச்சிப்பை வச்சுக்கிட்டு அப்படியே சும்மா ஒரு மாதிரி ரொமான்ஸ் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்க தங்கச்சி இருந்துக்கிட்டு நம்ம அண்ணன் இந்த மாதிரிலாம் பாட்டு பாடுற ஆள் இல்லையே, இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் கதையை அடுத்து எதை வச்சு கொண்டு போகிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ ஆனந்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எந்த பொண்ணு அப்படின்னு கேட்கும்போது இப்போ ஆனந்தியை சொல்ல போகிறாங்க. அவங்க பெரியம்மா தான் பயங்கரமான ஆளாச்சு இல்லை, அவங்க பையன் நல்லா இருக்கணுங்க மாதிரி நினச்சி இப்போ ஆனந்தி வந்து இது மாதிரி பண்ண போகிறாங்க. ஆனால் ஆனந்தியை வந்து ஏற்கனவே குமரன் லவ் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதனால் அதை ஒரு வில்லத்தனமாக ஒரு ஃப்ளாஷ்பேக்காக ஒரு அடுத்து வந்து ஒரு பிரச்சனையாக கொண்டு வருவாங்கன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கத்து தள்ளி வச்சுட்டாலும் அடுத்து இருக்க மெயின் ஸ்டோரின்னு சொல்லி இந்த பக்கத்து யோசிச்சோம் அப்படின்னா வீரா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க ரூம்குள்ளார தங்குறதுக்கு அப்படிங்கிறத அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்குது. இன்றைக்கான எபிசோட் ஃபுல்லுமே பார்த்தோம்னா சமீர், அதாவது வீர குமரனை காட்டவே இல்லை. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.